இந்த வாட்டி வந்து வரக்கூடிய தேர்தல் வந்து எப்படி இருக்கும் ஏதாவது ஏதாவது புதிய கட்சி வந்து கூட்டணி சான்ஸ் இருக்கா இந்த முறை அரசியல் குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து அடுத்த எலக்ஷன்ஸ் வரதா இருக்கு அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படின்னா எல்லாரும் மும்முனை போட்டியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு மூணு அணியா நிக்கிறதுக்கு வாய்ப்பு அதுக்கான வாய்ப்புகள் குறைவுதான் இந்த முறை ரெண்டு அணியா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு யார் யாரோட அணி சேர போகிறாங்கன்றதை பொறுத்து தான் ஒரு அணியோட வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு ஆனால் ரெகுலராக நடந்த எலெக்ஷன்னா நிச்சயமா இந்த எலெக்ஷன் இருக்க போகிறது இல்லை இந்த முறை புது புதுசாக வந்தவங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு அவங்க தன்னை பெரிய அளவில் ப்ரூவ் பண்ணிப்பாங்க அவங்களோட ஃப்யூச்சர் வந்து தமிழ்நாடோட ஃப்யூச்சரும் இதில் சேர்ந்து தான் இருக்கு எதிர்பாராத சில விஷயங்கள் இல்லை ச நிறைய ட்விஸ்ட்டு வந்து இந்த முறை வந்து காத்துக்கிட்டு இருக்கு எதை வந்து எதிர்பார்த்து மக்கள் காத்துட்டு இருக்காங்களோ அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் அலைன்மெண்ட் ஆகும் அதோட அதோட அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதமே நமக்கு தெரிய வந்துடும் இப்படிதான் இருக்க போகுது உங்களோட பதில் வந்து எங்களோட எதிர்பார்ப்பை வந்து இன்னும் அதிகப்படுத்திருச்சு அப்படின்னே சொல்லலாம்